Hi friends, have a nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் இன்னொரு வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து என்னுடைய மதிய சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து என்னுடைய மதிய சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா, ஜீரகம் போட்டு தாளித்த ஒரு தக்காளி சாதம். ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாயிருக்கு. இன்றைக்கி மதிய சாப்பாடுக்கு நான் இதுதான் ரெடி பண்ணியிருக்கேன், சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கு. ஸ்பூன்லாம் வேண்டாம்.